அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மிதி வாங்கிய உதயநிதி, வெளுத்து வாங்கிய அண்ணாமலை, இந்துக்களை சீண்டி சிக்கிய ஜேம்ஸ் வசந்தன். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், அடினா இப்படிதாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில போற போக்குல நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களை பங்கம் பண்ணியிருக்காரு பாஜகவினுடைய மூத்த, அதாவது முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதுலயும் அவருக்கு சப்ஜெக்ட் நாலேஜ்னா எதுவுமே தெரியாது, அரசியல்லாம் எதுவுமே தெரியாது, வெறும் வாரிசு அப்படின்ற போர்வையில வந்துகிட்டு எதையோ உளாரிட்டு இருக்காரு, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்ற மாதிரி மொத்தமா பங்கம் பண்ணி விட்டுருக்காரு அண்ணாமலை. இரண்டாவது விஷயம், இந்த இசை இசையமைப்பாளர் அப்படின்ற போர்வையில சுத்தக்கூடிய ஜேம்ஸ் வசந்தன், மிஷினரி கூட்டத்தினுடைய முக்கியமான நபர் ஜேம்ஸ் வசந்தன், இந்துக்களினுடைய மனதை நோக்கடிக்கக்கூடிய வகையில டிவி நிகழ்ச்சி ரியாலிட்டி ஷோஸ்ல பக்தி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சூப்பர் சிங்கர் போன நிகழ்ச்சிகள்ல பக்தி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சாமி ஆடுறது அப்படின்ற மாதிரி நாடகத்தை அரங்கேறிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில பேசி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காரு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், டே எங்கடா இருந்து வரீங்க, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை, எங்களுக்குன்னு வந்தா மட்டும் ஏதாவது ஓடி வந்து அப்படியே உருட்ட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில, அதாவது தொடர்ந்து இந்துக்களினுடைய மனதையும் இந்து கோவில்களை பற்றியும் இந்துக்களினுடைய புராணங்கள் இதிகாசங்களை பற்றியும் இழிவுபடுத்தக்கூடிய கேடுகட்ட தருதலை கூட்டம், அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளுக்காக குலைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தொடர்ந்து இந்துக்களையும் இந்துக்களினுடைய கோவில்களையும் இந்துக்களினுடைய புராணங்களையும் இழிவுபடுத்துறதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க. அதுல இந்த ஜேம்ஸ் வசந்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இசையமைப்பாளர், எல்லா இசையமைப்பாளர் அப்படின்ற போர்வையில் இருக்கக்கூடிய அந்த மிஷினரி நபர் இப்போ ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கருத்தை பதிவு பண்ணி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த டிவியில ரியாலிட்டி ஷோஸ் வருது இல்லைங்களா, இந்த சூப்பர் சிங்கர், ஜி தமிழ்ல வரக்கூடிய அந்த இசை நிகழ்ச்சி, அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இல்லை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், அடித்தட்டு மக்களோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இசையின் மூலமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வரணும், அவங்களுடைய அந்த பாடல் பாடக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஒவ்வொரு சுற்று இருக்கு. அதாவது இப்ப இருக்கக்கூடிய புது திரைப்படங்கள் வரக்கூடிய பாடல்கள், முன்பு நைன்டிஸ்ல இருக்கக்கூடிய பாடல்கள், அதே போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கானா பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சுற்றா வந்து அங்க நடத்துவாங்க. அதுல சிறப்பா செயல்படக்கூடிய, சிறப்பா பாடக்கூடிய அந்த நபருக்கு அந்த முதல் பரிசை கொடுப்பாங்க. அதுல பக்தி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு சீசன்ல வந்து அந்த சுற்று இடம்பெற்றிருக்கு. அதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்தி சுற்று அப்படின்றது தேவையே இல்லாதது. தேவையில்லாம இந்த ரியாலிட்டி ஷோல பக்தி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றத்தை கொண்டு வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க சாமி ஆடுறது, தேவையில்லாத விஷயங்களை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. எனக்கு முழுக்க முழுக்க அது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா ஜேம்ஸ் வசந்தன். பேர் பாருங்க, ஜேம்ஸ் வசந்தன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாப்புல. எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஏன்னா அங்கங்க போய் பாரு, நான் பாவ மன்னிப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரக்கூடிய பெண்களை வந்து கற்பழிச்சிட்டு இருக்காங்க சில பாதிரியார்கள். இந்த சீடியை வச்சு சுர் சுர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நாங்க கேன்சரை குணப்படுத்துறோம், நடக்க முடியாதவங்க நடக்க வைக்கிறோம், பார்வையே இல்லாதவங்களுக்கு பார்வை கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு எந்த எரிச்சலும் ஏற்படலை, உனக்கு எந்த மன உறுத்தலும் ஏற்படலை. ஆனா இங்க ரியாலிட்டி ஷோஸ், உலக மக்கள் பார்க்கக்கூடிய ரியாலிட்டி ஷோல பக்தி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை மக்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய பாடல்களை பாடும்போது மட்டும் உனக்கு அவ்வளவு வருதுன்னா என்னது இது வந்து என்ன மாதிரி நம்ம ஏத்துக்கிறது? எவ்வளோ மதவெறி ஊறி போய் இருந்தா நீ இதை பேசுவ? போய் பாரு, மக்களை நீ சம்பாதிக்கிறதுல மூணுத்துல ரெண்டு மடங்கு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க அத்துணை பாதிரியார்கள். வரக்கூடிய பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களை, சர்ச்சுக்கு வரக்கூடியவர்களை அந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. கேரளாவில் அங்க இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரிகளவே வந்து பாத்தீங்கன்னா நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நீ வந்து கேள்வி கேட்க மாட்டேன். நான் வந்து உங்களுடைய மதத்துக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை கேள்வி கேட்கல. எல்லா மதம் சார்ந்த விஷயங்களுக்கும் நீ ஒரு பகுத்தறிவாளர்னா கேள்வி கேட்கணும். அதை எப்படி இந்துக்கள்னா மட்டும் அந்த கேள்வி கேட்போம், மற்றதெல்லாம் நாங்கள் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருப்போம். இதுக்கு எதுக்கு இந்த பொழப்பு? இசையமைப்பாளர் அப்படின்ற போர்வையில சுத்தக்கூடிய இது போன்ற கேடுகட்ட நபர்களை அடையாளம் கண்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலியை நான் வந்து பதிவு பண்றேன்.
uthayanithi Stalin அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானா. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறாரு, என்ன சாதனை செஞ்சாரு? வெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ள பட்டாவட்டி டவுசருக்குள்ள கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சரா இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளவு வாங்கினீங்க பெட்டிஷன், மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாம சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுறாரு. அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்ல. நம்முடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில ஒரு ஒரு பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தா பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்ல. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரியல. யாராச்சும் நீங்க மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டா அந்த கார்ல கண்ணாடி ஏத்திக்கிட்டு ஸ்டைலா பாக்குறது, என்னன்னு பாக்குறது, இப்படி பாக்க இதான் பண்றாங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, அதனால பேச தெரியல. ஏதாச்சும் ஒன்னா பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பாக்குறேங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க, உங்களை பணி செய்ய சேவகனா உங்களை மாத்துங்க, உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும்.